ஜெம் புற்றுநோய் மையம் சார்பில் மார்பக ஆரோக்கியம் மற்றும் புற்றுநோய் சிகிச்சைகளுக்கான பிரத்யேக ஜெம் பிரெஸ்ட் சென்டர் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பிரபல பின்னணி பாடகி அனுராதா ஸ்ரீராம் துவக்கி வைத்தார். கோவை பங்கஜா மில் சாலையில் உள்ள ஜெம் மருத்துவமனையின் ஒரு அங்கமாக ஜெம் புற்றுநோய் மையம் தனது பிரத்யேகமான ஜெம் பிரெஸ்ட் சென்டரை திறந்துள்ளது. இம்மையத்தில் மார்பக புற்றுநோய் மற்றும் பிற மார்பக நோய்களை கண்டறிதல், அவற்றிற்கு சிகிச்சை அளித்தல் மற்றும் தடுத்தல் ஆகிய சிறப்பான சிகிச்சை மையமாக விளங்க உள்ளது. இதன் துவக்க விழா நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகி அனுராதா ஸ்ரீராம் கலந்து கொண்டு இம்மையத்தை துவக்கி வைத்தார். மேலும் இம்மையம் குறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஜெம் மருத்துவமனையில் மருத்துவ நிபுணத்துவம் மற்றும் சிறந்த விளைவுகளை வழங்கி வருகின்றது. தற்போது ஜெம் பிரெஸ்ட் சென்டர் மூலம் மார்பகம் தொடர்பான அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண முடியும் எனவும் இம்மையம் மூலம் எண்ணற்ற பெண்களுக்கு நம்பிக்கை ஒளியை ஏற்ற உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மார்பக புற்றுநோய் என்பது ஒரு உடல்நல பாதிப்பு மட்டும் இல்லை எனவும் அது உணர்ச்சிபூர்வமான பயணம் கூட என்று கூறினார். இங்கு இமேஜிங் சேவை முதல் அறுவை சிகிச்சை வரை அனைத்து சிகிச்சைகளும் வழங்க உள்ளதாகவும் புற்றுநோயியல் மறுசீரமைப்பு மற்றும் புனர்வாழ்வு வரை அனைத்தையும் இப்புதிய மையம் வழங்குவதாக தெரிவித்தார். மேம்பட்ட இமேஜிங், அல்ட்ராசவுண்ட், மெமோகிராஃபி மற்றும் எம்ஆர்ஐ வசதிகளுடன் நோய்களை கண்டறிவதில் துல்லியமான உறுதித்தன்மையை இம்மையம் வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு, நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன்ராஜ், மருத்துவ இயக்குநர் டாக்டர் பரத் ராஜராஜன், கல்வி இயக்குநர் மது சாய்ராம், புற்றுநோயியல் துறை தலைவர் சிவக்குமார், கதிரியக்க நிபுணர் பிரேமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
With treatment and diagnosis of all types of cancers, uh, not just gastrointestinal cancers, what we do in Gem Hospital, but then all cancers starting from head to toe. So அந்த வகையில் இதுதான் கோயம்புத்தூரோட first stand alone cancer center. அந்த வகையில் all comprehensive therapies including radiation therapy, chemotherapy, nuclear medicine, surgical oncology எல்லாமே காம்ப்ரஹென்சிவ். அமங் விமன் அப்படின்னு எடுத்தால் பிரெஸ்ட் கேன்சர். பட் ஆனால் அது வந்து பெரிய பயப்படுற சொன்னா ஐயோ கேன்சரான்ற பயப்படுற மாதிரி இருக்கும். But most important point is cancer is a preventable disease. Month அவேர்னஸ்னா என்ன meaning? Everybody needs to get checked at a very early stage. அந்த இன்டென்ஷனுக்காக பண்ணக்கூடியது. So when cancers can be, so அதனால ஜெம் கேன்சர் சென்டர்ல மட்டும்தான் we also run cancer prevention programs where we have a series of tests that can be done which can pre- pick up at the pre-cancer stages. So the Gem Breast Center will be focused for detection of cancers even before it comes cancer. அந்த வகையில இன்னைக்கு we had the inauguration today. We have uh, Missus Anuradha Sriram, a very popular singer and also
நிறைய பேருக்கு இல்லை, including when I started talking about breast cancer. அது first of all, congratulations to GEM. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் அலோன் யூனிட் பிரெஸ்ட் கேன்சருக்காக, மகளிருக்காக, அதை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி அதுக்கான ரெமடிஸும் ரொம்ப ஈஸியாக detection as well as remedies அதுக்கு கிரியேட் பண்ணதுக்கு congratulations to them. And இங்க ஜெம் அப்படிங்கிற அந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் மாறிட்டே வரும்போது இப்போ எங்கேருந்து எந்த மாதிரி டிசீசஸ் வருது, எதனால வருது, and the kind of stress level that women go through now at this particular age and time is very different. அதனால நம்ம அப்பா அம்மாவுக்கு இல்லாததெல்லாம் நமக்கு வருமானா வரதுக்கு சான்ஸ் இருக்கு. So I think being aware, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணா அதை ஏர்லி டிடெக்ட் பண்ணா ரெமெடி ஈஸி. நம்ம கொஞ்சம் செக் பண்ணா அது வராம இருக்கிறதுக்கும் நம்ம வந்து வழி ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். அப்படிங்கிற போது I think as women of today we should all take that step. ஏன்னா வந்தப்புறம் நம்ம எதுக்கு சஃபர் பண்ணணும்? Before that we can, prevention is better than cure, and there uh, GEM is giving you an opportunity to prevent it before you can have it, and if even if you detect it very early.
So mammogram பரிசோதனை வந்து பிரஸ்ட் கேன்சரை ஏர்லி ஸ்டேஜில், ஈவன் எந்த தொந்தரவும் தரதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ சிட்டியில் இருக்கிற.
கியூர், இப்போ ஸ்டேஜ் வந்து ரொம்ப எவ்வளோ ஏர்லியாக கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ கியூர் ரேட் வந்து ஜாஸ்தி. இப்போ ஸ்டேஜ் ஒன் இல்லை ப்ரீ கேன்சர் ஸ்டேஜில் கண்டுபிடிக்கும் போது ஒரு almost hundred percent cure rate இருக்கு. அண்ட் இதுவே ஸ்டேஜ் அதிகம்.
ஒயிடு வரலைங்க. கேமரா வருது, please ma'am. Sir, sir, sir.